கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய விஜய் நண்பரும் நடிகருமான தாடி பாலாஜி, தான் கட்சி பொறுப்பில் இல்லாவிட்டாலும் இந்த சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும், தவெகவின் 2ஆம் கட்ட தலைவர்கள் விஜய்க்கு சரியான தகவல்களை கொடுத்து சரியான நேரத்திற்கு கூட்டத்திற்கு வரவழைத்திருந்தால் இத்தனை உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்காது என்றும், மொத்த அசம்பாவித சம்பவத்திற்கும் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா போன்ற 2ஆம் கட்ட தலைவர்களே காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இந்த கரூர் சம்பவம், அதாவது வந்து தவெக தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பரப்புரை நடத்துகிற இடம் கரூரில் ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்கு. அது நடக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் இருந்தேன், உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். அதை டிவியில் பார்க்கும்போது பதறிச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு உயிர் 41 ஒரு உயிரில் வந்து குழந்தைங்க நிறையா இறந்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டவுடனே பதறுது. அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணிச்சு பாவம். மனசை கேட்கல, எப்படியாவது டிஸ்சார்ஜ் ஆன மறுநாள் போயே ஆகணும் அப்படின்றது என்னுடைய இதாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். நேத்திக்கு டிஸ்சார்ஜ் ஆனேன். டிஸ்சார்ஜ் ஆன கையோட இன்னைக்கு காலையில் கிளம்பி இங்கே வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்த பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குழந்தை ஒன்று இறந்துருச்சு. இந்த நிகழ்வு நடந்த பக்கத்துலேயே இறந்துருக்கு. அவங்க ஃபேமிலியை சந்தித்தேன். அவங்க ஃபேமிலியை சந்திச்சு இன்னும் நிறைய பேர் சந்திக்க இருக்கிறேன். இந்த சம்பவத்தை பற்றி என்ன சொல்கிறேன்னு தெரியல, அதாவது பேசவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட நான் ஏன் வந்தேன்னா, ஃபஸ்ட்டு நான் மக்கள் அதை தாண்டி வந்து உயிர் 41 உயிர் போயிருக்கு. இதையும் தாண்டி ஒரு பக்கம் யோசிக்கணும். ஏன்னா இப்போ எனக்கும் உங்களுக்கும் என்ன மனவேதனை இருக்கோ அதே மனவேதனை தான் வந்து கிட்டத்தட்ட தவெக தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களுக்கும் இருக்கும். ஏன்னா இந்த 2 நாளாக அவர் என்ன மன உளைச்சல் இருக்காருன்னு நல்லாவே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ நான் வந்ததுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, கரூர் மக்கள் மேலே நான் வச்சிருக்கிற மிகப்பெரிய ரெஸ்பெக்ட். ஏன்னா ஷூட்டிங் நிறைய வாட்டி வந்திருக்கேங்க, அது ஒன்று. இங்கே எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இதை தாண்டி முக்கியமான விஷயம் அப்படின்னால் நான் பகிரங்கமாக சொல்கிறேன், யாருக்கும் நான் பயப்படல, எதுவும் பண்ணல. என்னுடைய தலைவருக்கும் தளபதிக்காகவும் என் நண்பனுக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கிறதே. இப்போ அதாவது ஒரு சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அவர் இப்படி நடக்கும்னு அவரும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. வந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்தது அவருக்கு பெரிய ஷாக்காக இருக்கும்.
அந்த ஆத்மா எல்லாமே சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருக்கா?
மதுரை மாநாடு நடக்கும்போதே வந்து கொடிக்கம்பம் விழுந்து விபத்து ஏற்பட்டது. அப்போது கூட பெரும் அசம்பாவிதம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு, அதிர்ஷ்டவசமா தவிர்க்கப்பட்டிருக்கு. இது போன்ற கூட்டம் நடத்தும் போது தவெகவினர் வந்து முறையா அதுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்யணும்னு சொல்லியிருந்தீங்க, ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருந்தீங்க. இப்போ இது போன்ற விபத்து நடந்திருக்குது, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ தலைவருக்கு எல்லாமே தெரியும்ன்றது தெரியாது, 100% தெரியாது. புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் படிப்படியாக இப்போ இந்த சம்பவம் கூட அவருக்கு ஒரு ஏதோ ஒரு புரிதல் ஏற்படுத்தியிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் தலைவர் விடுங்க, இந்த ரெண்டாம் கட்டமாக இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு ஒரு அஜாக்கிரதையாக இருக்காங்கன்னு தான் என்னோட கேள்வி. அவங்க எல்லாருமே இந்த இடத்த பார்த்துருக்காங்க, இந்த இடத்த கொடுத்துருக்காங்க, இந்த இடத்த வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட்டு நான் என்ன கேட்குறேன், இது இப்படி தான் டைம்ல நடக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த டைம்ல நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் தான் வந்து தலைவர்கிட்ட சொல்லணும். அவருக்கு இன்சிஸ்ட் பண்ணணும், இன்சிஸ்ட் பண்ணி அதோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைக்கணும். அப்பதான் அவருக்கும் அந்த விஷயம் புரியும். ஏன்னா எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஷூட்டிங் பண்ணும்போது 7 மணி கால் சீட்னா 6:15 6:30க்கு இருக்கிறவர் தான் விஜய் சார். அப்படி இருக்கும்போது இது நீங்க புரிய வைக்கணும்ல. நீங்க தான் அது ஒரு ரீசன் தான்.
தாமதமாக வந்து
இது நான் வந்து விஜய் சார் மேல பிளேம் பண்ணவே மாட்டேன். இவங்க ஏன் சொல்லலை சார், 8:45க்கு நாங்கள் பரிசு வாங்கியிருக்கோம் சார், நீங்கள் இங்கே இருக்கணும் சார், முடிச்சுட்டு திருப்பி நாமக்கல்லேருந்து நீங்கள் வரணும் சார், அந்த டிராவலிங் டைம் இவ்வளோ இருக்குது சார் அப்படின்றது நீங்கள் சொல்லணுமா இல்லையா?
கூடிய கூட்டம் எல்லாமே விஜயவர்களுக்காக கூடிய கூட்டம். இப்படி பொத்தாம் பொதுவாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வந்து அதிருப்தியை வெளிப்படுத்துவது எந்த வகையில் அது சரியா இருக்கும்?
இல்லை, நான் வந்து நீங்கள் சொல்றீங்க வந்துட்டு விஜய் சாருக்கு தான் சேர்ந்த கூட்டம், அது வேற யாருக்கும் இல்லை அந்த கூட்டம். நான் என்ன சொல்றேன், விஜய் சார் யாரை நம்பி வராரு? இவர்கள் வந்து கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இத்தனை இது அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷனை காதில் வாங்கிட்டு வராரு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு அவர் வந்து விஜய் சார் வந்து இவங்களை நம்பி வராரு, மக்கள் விஜய் சார் நம்பி வர்றாங்க, அதான் உண்மை. ஆனால் ஒரு ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கு கொடுக்கணும்னு நான் கேட்கிறேன் சார், வேற ஒண்ணுமே இல்லை.
இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய செயல்பாடு அதிருப்தியில
அதிருப்தியில் இருக்கு, 100% இதை பகிரங்கமா சொல்றேன், அதிருப்தியில் இருக்கு. இப்ப
இரண்டாம் கட்ட தலைவருங்கிற பேர் என்ன?
இரண்டாம் கட்ட தலைவர்னு பொதுச் செயலாளர், அந்த நம்ம ஆதவர்ஜுன் அண்ணன், அதுக்கப்புறம் நம்ம சிடி நிர்மல்குமார் அண்ணன், இவங்களாம் ஆல்ரெடி அவங்களுக்குலாம் வந்து அரசியல் நல்லா தெரியும், வெல் ட்ரைன்டு பர்சன். புதுசாக இங்கே வரலாம் அவங்க அரசியலுக்கு, எல்லாமே கிளீனாக தெரியும். அப்படிப்பட்டவங்க ஒரு தலைவரை கைட் பண்ணுறதுல ஏன் தவறுறாங்கன்னு தான் கேட்குறேன்.
கரூர் மாவட்ட செயலாளர்
சரி, இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு சார், அதை விட அவர் என்ன சொல்றாரு, நீங்க என்ன இது வேணா பண்ணுங்க, என்ன என்ன சாதனை அங்க கூட அவங்கள விட்டு கொடுக்கலையா அவரு? புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒண்ணுமே இல்லைண்ணே, இப்போ நான் வரேன்னு ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, தகவல் சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் நீங்க அலர்ட் ஆறீங்களா இல்லையா, பாலாஜி வராரு இந்த மாதிரி விஷயம் சொல்லிட்டு, இந்த இது கூட ஏன் அவர் அலர்ட் பண்ண முடியலன்னு தான் நான் கேட்கறேன் உங்களை.
கரூர் மாவட்ட செயலாளர் என்று நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு தேவையான சட்ட உதவிகள் கூட கட்சியின் தலைமை தரப்புல வழங்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் குடும்பத்தினர் தரப்புல முன்வைக்கப்படுது.
அது நமக்கு அவங்க அணுகியிருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியாதுண்ணா.
ஏன்னா தவெகவில் வழக்கறிஞர் அணியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் போதிய அளவுல ஒரு நல்ல வழக்கறிஞரை நியமித்து அதற்கான சட்ட பாதுகாப்புன்றது அவருக்கு வழங்கப்படலைன்ற ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமா வைக்கப்படுது.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்டமைப்பு கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம், அதான் மெயின். அதாவது யார் எப்போ என்ன ஆலோசனை சொல்லுவாங்கன்னு தெரியாது. அதை வந்து நல்ல ஆலோசனையாக கூட இருக்கலாம். நான் தான் ஒரே ஒரு சொன்னேன், இந்த சம்பவம் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நல்லாவே சில விஷயம் புரிய வச்சிருக்கு அவருக்கு. அவர் நிறைய அனலைஸ் பண்ணுவார், என்னன்னா கூட இருக்கிறதுனால தெரியும், நிறைய அனலைஸ் பண்ணுவார். என்னுடைய குற்றச்சாட்டு ஃபுல்லாவே ரெண்டாம் இவங்கள மேல தான். இவங்க வந்து கைட் பண்ணிடணும், இவங்க கைட் பண்ணி இது இப்படி இருந்திருக்கணும், இந்த டைமுக்கு வரணும். மெயினாக டைம் சார், நீங்கள் பர்மிஷன் வாங்குறீங்களா சார்? நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்குறீங்க, இந்த டைம் ஏன் நீங்கள் அவர்கிட்ட சொல்லலை? அப்படி நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி இதோடைய வேல்யூவேஷனை சொன்னாதான் தெரியும் அவருக்கு. ஓகேங்களா? ஷூட்டிங் அதை வேற, போறாரு நடிக்கிறாரு சம்பளம் வருது அதெல்லாம் வேற. இது பொலிட்டிக்கல் போது அவருக்கு நீங்க ஆலோசனை வழங்க, உங்களை ஏன் அப்ப கூட வச்சிருக்காரு? இவ்வளவு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் ஏன் கூட வச்சிருக்காரு சொல்லுங்க? நான் கட்சியில எந்த பதவியிலும் இல்லை, இருந்தாலும் நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயம் நண்பர், அதை தாண்டி அவருக்கு சில விஷயம் புரியலன்னா அதை நீங்க புரிய வைக்கிறதுக்காக தான் கூட இருக்கீங்க.
அனிதா மரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பல இடங்களுக்கு சென்றார்.
இதெல்லாம் வந்தார
ஆனா இன்னமும் கூட இந்த மக்களை சந்திக்க வரல.
வருவார் சார். இப்ப நான் சொல்லியிருக்கேன் சார், இப்ப வருவார், டெஃபினட்டா வந்து பார்ப்பார். நீங்க பாருங்க, டெஃபினட்டா வருவார், ஷோரா வருவார். இந்த பாதிக்கப்பட்ட மக்களை கண்டிப்பா சந்திப்பார் சார். Thank you sir.